எல்லாமே மீன். அந்த ஊசி மீன் ஏ பெரிய பெரிய மீனாக இருக்கு. ஐயோ
இந்த மீனை பாரு, ஊசி மீன் பெருசு.
ஆ
Vez más, se viene el pasito de la Martita. La Martita. Número dos, número dos. D J Tadeo, D J Raulito. Con fuerza, muchachos.
இப்போ எங்கே போகிறோன்னா கரவலை இழுக்கிறாங்க தனுஷ்கோடி கிட்ட. சரி,
கடல் போய் நடந்து போகிறோம்.
தனுஷ்கோடியில தான்
தனுஷ்கோடியில். சரி, அதை பார்க்கலான்ட்டு போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். சுற்றிலும் கடல், நடுவில் ரோடு, அதுதான் தனுஷ்கோடி ரோடு. இப்போ நாங்கள் போகிறது கடல்.
இதுக்கு நேரம் நடந்து போயிருக்காங்க.
காளி அண்ணன் தான் மாசா போகிறாரு.
இந்த வாரம் இங்கே போயிருக்காங்க பாருங்க. இங்கே யாருங்க தடம் தெரியுது. வாங்க, தடம் தெரியுது பாருங்க, செருப்பு தடம்.
இப்படி நான் அதான் இதெல்லாம் ஆள் இல்லை. இந்த அண்ணனை எங்கேயாச்சும் இந்த சேனல்லையாச்சும் பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அந்த சேனல் நேமையும் ஒரு பேரையும் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா
இப்படியே அங்கே போற வரைக்கும் நாங்க என்ன போகிறோம். ஏய் தரணா, இடுப்பு மட்டும் இருக்குங்கிற தண்ணி.
ஆ தம்பி போப்பா முடியாது. ஆ ஏ வேமா போகணுமா? இழுக்கிறாங்க கரவாலை. என்னையா
இப்படி இருக்கு. ஏ ஆளவு.
ரெண்டு குதிரை மேயுது நடுவில். ஏ வாங்க வேமா, எல்லாம் இப்போ கரவாலை இழுக்கிறாங்க, அதை போய் பார்க்க போகிறோம். உங்களுக்கும் அதை காமிக்க போகிறோம். வேமா, சார்ஜ் வேற இல்லை. அஞ்சு அஞ்சு பாயிண்ட் தான் சார்ஜ் இருக்கு. வேமா வாங்க. கரவலை இழுப்பது எப்படி அப்படி என்று நம்ம போய் இப்போ பார்ப்போம். சுத்திலும் கடல். அண்ணா வாண்ணா, தினேஷ் அண்ணா வாங்க வேமா. கரவலை இழுக்கிறாங்க, வாங்க அதை போய் பார்ப்போம் டக்குன்னு. சரி, இங்கிட்டு மட்டும் சகதியாக இருக்கு. ஆனால் வேற லெவலாக இருக்கு. லொக்கேஷன்லாம் வேற லெவலாக இருக்கு. கரவலை இழுத்துட்டாங்க.
கரவலை இழுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சே, இழுக்கையில் வரலான்னு பார்த்தா இழுத்ததுக்கு அப்புறம் வர்றோம். இவ்வளோ பேர் எல்லாமே மீன். இப்போதான் எடுத்தீங்களா ஐயா? இப்போதான் எடுத்தீங்களா?
அப்புறம்
இது அந்த ஊசி மீன். ஏ பெரிய பெரிய மீனாக இருக்கு. இங்கே வரும்.
இந்த மீனை பாரு, ஊசி மீன் பெருசு.
ஆ ஷால இதெல்லாம் எவ்வ எவ்வளோங்க கிலோ வரும்?
ரொம்ப அன்றைக்கி
இல்லை, பொதுவாக வாங்க போனால் ம் அஞ்சாயிரம் ரூபாயா?
பொதுவாக வாங்க போனாவா? பொதுவாக வாங்கினா போதும், அஞ்சாயிரம்.
எவ்வளோ மீன்? இங்கே பாரு, தம்ப்ளைன் எடுப்பான்.
மீனை எடுத்து விட்டாங்கன்னா அந்த மீனை பிடிச்சி பார்க்கலாம்.
மோனே, இவ்வளோ மீன் பார்த்தது இல்லைல்ல நீனு. இது எப்படியா மருந்து மாட்டோம்? அந்த
ஆ அதான்.
இது ஒட்டிக்குண்டா.